வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தஞ்சை பெருவுடையார் கோயிலினுடைய ஹிஸ்டரியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கடைச்சோழ வம்சத்தின் உதித்த விஜயாலயன் பரம்பரையினர் வழியில் வந்த மாமன்னன் சொல்லக்கூடிய ராஜராஜன் வந்து 103ஆம் ஆண்டுக்கும் 110ஆம் ஆண்டுக்கும் இடையே எழுப்பிய ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர்களின் சிற்பக்கலை மற்றது வந்து கட்டிடக்கலை அறிவுக்கு வந்து ஒரு உன்னத ஒரு எடுத்துக்காட்டாகவும் வந்து ஒரு காலங்காலமாக திகழ்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது தென்னிந்திய கோயில்களில் வந்து மிகவும் பெரிதும் புகழும் பெற்றதுமான இந்த கோயிலை வந்து தட்சிண மேரு என்று அழைக்கின்றனர். போர்களில் வந்து கிடைத்த ஒரு வெற்றிகளை வந்து இறைவனுக்கு வந்து அர்ப்பணிப்பதற்காகவே தான் ராஜராஜன் இந்த கோவிலை வந்து கட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயிலில் வந்து கட்டுமானம் வந்து பொறியியல் துறையின் ஓர் அற்புதம் என்று போற்றப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணெட்டிய தூரம் வரை மலைகளோ குன்றுகளோ இல்லாத ஒரு பெரும் செம்மண் சமவெளியே தான் இந்த தஞ்சையாம். ஆனால் பெரும் கற்களால் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டது எப்படி, இந்த கோவிலுக்கான கற்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, எப்படி கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்படின்னு சொல்லி போன்ற அந்த நிறைய கேள்விகள் வந்து மனதில் எழுப்புவது இயல்பானது தான் இல்லையா? திருச்சிக்கு அருகே வந்து மாமலை என்ற ஒரு மலை இருந்ததாகவும் அந்த மலையை வந்து முற்றிலும் அறுத்தெடுத்து தான் யானைகள் மூலம் கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை பகுதி மற்றது வந்து திருக்கோவிலூர்ல என்ற ஊருக்கு அருகில் இருந்தும் கொண்டு வரப்பட்டதாகவும் சில ஆய்வுகள் வந்து கூறுகிறதாம். அதாவது லிங்கமாக வீற்றிருக்கும் வந்து பாறையத்தான் குஜராத்தில் உள்ள வந்து சௌராஷ்டிரா என்ற இடத்துல நர்மதா நதிக்கரையில இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 250 டன் எடையுடைய அந்த பாறையை வந்து விந்திய மலைகளை வந்து கடந்து தான் கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்திய நிலப்பரப்பில் உள்ள ஆலயங்கள்லேயே வந்து தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள நந்தியை வந்து இரண்டாவது ஒரு பெரிய நந்தின்னு சொல்லப்படுகிறது. நந்தியின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 12 அடி நீளமும் 20 அடியும் தஞ்சை நந்தியின் வேலைப்பாடும் வந்து கலை அழகும் வந்து தனித்துவமானதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பெரம்பலூர் மாவட்டம் பச்சை மலையில இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரே ஒரு கல்லில் வந்து செய்யப்பட்ட நந்தியே இது. மேலும் தஞ்சை கோவிலில் வந்து கட்டப்பட்ட போது வைக்கப்பட்ட நந்தி சிறு சேதாரம் அடைந்தால்தான் நாயக்கர் காலத்தில் வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட நந்தியை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதாவது உலகின் பாரம்பரிய சின்னமாகவும் தமிழகத்தின் ஒரு பெருமையான ஒரு தஞ்சை பெரிய கோயிலில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மணல் மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமீபத்திய ஆய்வுகள் தான் இயற்கையாக வந்து அங்கிருந்த சுக்கான் பாறையை வந்து தொட்டியாக வந்து வெட்டி அதில் வந்து பருமணலை நிறைத்து அதன் மீது வந்து கோயிலை வந்து கட்டியிருக்கிறார்கள்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதாவது கருங்கல் தொட்டி மணல் விலகாமல் இருக்க உதவுமாம். அதே சமயம் மணல் இயல்பாக அசைந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையும் உடையதாம். பூமி தகடுகளில் வந்து எதிர்பாராத அசைவுகளின் போதுதான் மணலில் வந்து அசைந்து கொடுக்கக்கூடிய தன்மையால் தான் மேற்பகுதியில் இருக்கும் வந்து அந்த கட்டுமானம் வந்து விலகாதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உலகின் மிக சிறந்த பொக்கிஷங்கள்ல ஒன்றாகத்தான் இந்த கோவிலும் வந்து இருக்கிறது. இனிவரும் தலைமுறையினருக்கும் இது சரியான தகவலோடு அதன் பெருமைகளையும் வந்து கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னால் தஞ்சை பெருவுடையார் கோவிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.